எல்லாருக்கும் வணக்கம். என்னுடைய Radha Ramarao சேனலுக்கு உங்கள் எல்லாரையும் welcome பண்ணுறேன். இந்த வீடியோவில் வெல்லம் சேர்த்த அரிசி paal Payasam எப்படி செய்யலாங்கிறத பார்க்க போகிறோம். குக்கரில் செய்ய போகிறோம். 10 நிமிஷத்தில் இந்த paal Payasam ரெடி பண்ணிடலாம். பூஜை நாட்களில் நெய்வேத்தியம் செய்கிறதுக்கு இந்த மாதிரி வெல்லம் சேர்த்து paal Payasam செய்யறது ரொம்ப விசேஷம், சிரேஷ்டமானது. சர்க்கரை சேர்த்து paal Payasam செய்கிறத விட இந்த மாதிரி வெல்லம் சேர்த்து paal Payasam செய்கிறது ரொம்ப விசேஷம். அதனால் வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் நிறைய உங்களுக்கு நெய்வேத்தியம் செய்யக்கூடிய பாயசம் ரெசிபிலாம் ஆல்ரெடி வீடியோ போஸ்ட் பண்ணியிருக்கேன். லிங்க் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் தரேன். இந்த paal Payasam பார்க்குறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் என்னோடய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த வெல்லம் சேர்த்த paal Payasam எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம் வாங்க. வெல்லம் சேர்த்த paal Payasam செய்யறதுக்கு இப்போ நான் எடுத்துகிட்டு இருக்கிற அளவு பார்த்திங்கன்னா 2 டேபிள் ஸ்பூன் ஜீரக சம்பா அரிசி எடுத்திருக்கேன். நீங்கள் பச்சரிசி எடுத்துக்கலாம், பாசுமதி எடுத்துக்கலாம். இது 8 பேர் சாப்பிடக்கூடிய அளவுக்கு இந்த பாயசம். இப்போ நீங்கள் 4 பேர் தான் இருக்கீங்க அப்படின்னா சாதாரண டீஸ்பூனால் 2 டீஸ்பூன் எடுத்துக்கோங்க. அதுக்கு மேலே அதிகமாக எடுத்திங்கன்னா பாயசம் நிறையாகும், அந்த அளவுக்கு பால் தேவைப்படும். இப்போ ஒரு 20 நிமிஷம் ஊற வச்சுருந்தேன். அந்த தண்ணியை வடிச்சிட்டு இதை நம்ம மிக்சியில் 1 2 பொடி பண்ணக்கூடாது. ஒன்று முடிஞ்சால் கையால் அப்படியே நொறுக்கி விடுங்க அரிசியை. ஏன்னா ஊற வச்ச அரிசி பச்சரிசி கையிலேயே நொறுங்கும். இல்லைன்னா இந்த ஏலக்காய் பொடி பண்ணுறதுக்கு நம்ம வச்சுருப்போம் இல்லையா உரல், அதை வச்சு லேசாக நம்ம இப்படி மசிச்சு விட்டோம்னா இந்த அரிசி வந்து ஒன்று வந்து 2ஆ 3ஆ உடையணும், அவ்வளோதான். அதுக்குன்னு ரொம்ப நைஸாக ஆகிடக்கூடாது. அதுக்காக தான் மிக்சியில் போடக்கூடாதுன்னு சொன்னேன். ஒரு 2-3 நிமிஷம் நம்ம அரிசி அப்படி உடச்சி விட்டோம்னா ஒரு ஒரு அரிசியும் ஒரு 3 நாளாக உடையும். ஒன்று போல் உங்களுக்கு அப்படியே சின்ன சின்னதாக உங்களுக்கு வெந்திருக்கும், பார்க்குறதுக்கே நல்லாயிருக்கும். இப்போ இந்த ஊற வச்ச அரிசி தண்ணியவே நம்ம எடுத்துக்கலாம். ஒரு கப்பு எடுத்துக்கிறேன். அதே அளவுக்கு பால், காய்ச்சி ஆற வச்ச பால் எல்லாம் எடுத்துக்கலாம். இது 2 டேபிள் ஸ்பூன் அரிசிக்காக கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா ஒரு 200 ml பாலும் 200 ml அளவுக்கு தண்ணி, ஒரு 2 டீஸ்பூன் நெய் சேர்த்துக்கலாம். எதுக்காகன்னா வேகிறப்பையும் ரொம்ப நல்லாயிருக்கும். அது மட்டும் இல்லாமல் அந்த குக்கர் மூடி மேலே ரொம்ப பொங்கி வழியாது. அதுக்காக தான் நம்ம வந்து கொஞ்சம் நெய் சேர்க்குறோம். இப்போ குக்கரோட மூடியை சேர்த்துட்டு வெயிட்டு போட்டுட்டு 2 விசில் தான் சிம் ஃப்ளேமில் வச்சு நம்ம வேக விடணும். அதுக்கு மேலே வச்சா உங்களுக்கு அடி பிடிச்சி போயிடும். இப்போ நான் ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன். கரெக்டாக வெந்திருக்கும். நம்ம போட்ட தண்ணி பால் எல்லாமே ரொம்ப கரெக்டாக இருக்கும். இப்போ கிளறி விட்டு காமிக்கிற பாருங்கள், அடி பிடிக்கவும் இல்லை, அதே சமயத்தில் நல்லா குழைய வெந்திருக்கு. இதை கரண்டியால் மசிக்கக்கூடாது. ஏன்னா ஏற்கனவே நம்ம அரிசியை உடச்சிருக்கோம். இப்போ மசிச்சு விட்டிங்கன்னா நீங்கள் 1 லிட்டர் பால் போட்டால் கூட உங்களுக்கு Akkara Atisal மாதிரி கெட்டியாக போயிடும். இப்போ நான் இந்த கப்பால் 1/4 கப்பு உங்களுக்கு நான் அரிசி காமிச்சேன். 2 டேபிள் ஸ்பூன்றது 1/4 கப்பு இருந்தது. அதே கப்பால் நல்லா கோபுரமாக ஒரு கப்புக்கு நான் துருவன வெல்லம் சேர்த்துருக்கேன். ஏன்னா நம்ம பால் நிறைய விட்டு நம்ம இதை பால் பாயசமாக பண்ணுறப்ப இந்த ஸ்வீட் கரெக்டாக இருக்கும். இப்போ பாருங்கள், இன்னும் ஒரு 2 கப்பு காய்ச்சி ஆற வச்ச பாலை சேர்த்துக்கிறேன். கண்டிப்பாக நீங்கள் மசிக்கக்கூடாது. மசிச்சிங்கன்னா உங்களுக்கு பாயசம் மாதிரி இருக்காது, அது அக்கார அடசல் சக்கரை பொங்கல் மாதிரி ஆகிடும். லிக்யூடாக வேணும் அப்படின்னு சொன்னால் மசிக்காமல் அப்படியே நம்ம பாலை போட்டு இன்னும் ஒரு 2 நிமிஷம் 3 நிமிஷம் கொதிக்க விடலாம். பக்கத்துலேயே உங்களுக்கு ஒரு அரை கப்பு தண்ணி சேர்த்து நான் வெல்லத்தை கரைய விட்டுருக்கேன். இன்கேஸ் உங்களுக்கு ரொம்ப முத்து முத்தாக தெரிஞ்சுதுன்னா மட்டும் நீங்கள் மேஷர் வச்சு நீங்கள் மசிக்கலாம். இல்லைன்னா இப்படியே விட்டால் தான் உங்களுக்கு எத்தனை நேரம் ஆனாலும் அந்த பாயசம் லிக்யூடாகவே இருக்கும். பாருங்கள், நல்லா வெல்லம் கரைஞ்சி எடுத்து ஒரு வடிகட்டியால் வெல்லத்தை வடிகட்டி நான் சேர்த்துக்கிறேன். இதில் வேறு ஒரு கிட்டத்தட்ட ஒரு அரை கப்புக்கு உங்களுக்கு தண்ணி சேர்த்துருக்கோம். அதனால் கரெக்டாக இருக்கும் இந்த அளவு. மொத்தம் 3 கப்பு பால் சேர்த்துருக்கோம், 1 கப்புக்கு தண்ணி சேர்த்துருக்கோம். அது மட்டும் இல்லாமல் ஒரு அரை கப்புக்கு வெல்லம் கரையிறப்ப நம்ம தண்ணி சேர்த்துருக்கோம். பாருங்கள் எவ்வளோ லிக்விடாக இருக்குது. வெறும் 2 டேபிள் ஸ்பூன் அரிசிக்கு நமக்கு எந்த அளவுக்கு லிக்விடாக இருக்குது பாருங்கள். கரெக்டாக இருக்கும் உங்களுக்கு. இது ஒரு 1 நிமிஷம் 2 நிமிஷம் கொதிச்சா போதும். வெல்லம் சேர்த்த பிறகு ரொம்ப கொதிக்கணும்னு அவசியம் இல்லை. பால் சேர்த்து அந்த கொதித்ததே போதும். வெல்லம் சேர்த்த பிறகு ஜஸ்ட்டு நல்லா அது சேர்ந்து வரணும், அவ்வளோதான். அடுப்பை நிறுத்துறதுக்கு முன்னாடி இதுக்கு வாசனைக்காக என்னென்னலாம் சேர்க்குறேன்னு பாருங்கள். முந்திரி திராட்சைலாம் இதில் பொரிச்சு போடணும்னு அவசியம் இல்லை. நல்லா ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் பொடி, கொஞ்சமாக ஜாதிக்காய் இப்படி லேசாக அப்படி துருவி விடுங்க. போட்டு பொடி பண்ணாமல் லேசாக துருவி விடுங்க. அடுத்தது ரொம்ப ஒரு பிஞ்சை விட கம்மியாக நான் எவ்வளோ கொஞ்சமாக வச்சுருக்கேன் பாருங்கள், பச்சை கற்பூரம். இதெல்லாம் நீங்கள் சேர்த்திங்கன்னா, அதுவும் வெல்லம் சேர்த்து இந்த paal Payasam பண்ணுறப்ப இதை சேர்த்திங்கன்னா ரொம்ப மணமாக இருக்கும். இதே நீங்கள் சர்க்கரை போட்டு பால் பாயசத்துக்கு வெறும் ஏலக்காய் பொடி மட்டும் சேர்க்கலாம். ஆனால் வெல்லம் சேர்த்ததுனால இதெல்லாம் சேர்த்தா ரொம்ப பிரமாதமாக இருக்கும். பாருங்கள், கடைசியாக இன்னும் ஒரு 2 டீஸ்பூன் நெய் சேர்த்துக்கிறேன். அவ்வளோதான். மொத்தமே ஒரு 4 டீஸ்பூன் நெய் தான் இந்த பால் பாயசத்துக்கு தேவைப்பட்டது. குக்கரில் நான் இந்த வீடியோவே ஒரு 5 நிமிஷத்தில் தான் நான் போட்டிருக்கேன். 10 நிமிஷத்தில் உங்களுக்கு ரொம்ப சிம்பிளாக இந்த பாயசம் ஆகிடும். இதுவே நீங்கள் ஓப்பன் குக்கிங்கில் வச்சு அரிசியை கைவிடாமல் கிளறிண்டே இருக்கணும். இன்னும் அதிக அளவு பால் தேவைப்படும். ஆனால் குக்கரில் அப்படிங்கிறப்ப அரிசி ஊறி இருந்தால் மட்டும் போதும். உங்களுக்கு மற்ற சமையல் ஆகிறதுக்குள்ளே இந்த பாயசம் நிமிஷமாக 10 நிமிஷத்தில் ஆகிடும். கண்டிப்பாக வரப்போகிற பண்டிகை நாட்கள், பூஜை நாட்கள், பித்ரு தினங்களில் கூட தாராளமாக இந்த வெல்லம் சேர்த்த paal Payasam ட்ரை பண்ணலாம். அவசியம் நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு பிடிச்சிருந்தா கமெண்ட் பாக்ஸில் உங்கள் கமெண்ட்ஸை போடுங்க, லைக்ஸ் கொடுங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு வீடியோவை கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் என்னோடய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான ரெசிபீஸில் நம்ம பார்ப்போம். Thank you viewers.